விடுமுறைக்கு
இருங்க.
ஒரு நாள் கூட லீவு போடாமல் பள்ளிக்கு வந்த குழந்தைகள் சேவூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விழாவிற்கு.
Monisha 8C, Dwaraka 7th A, Nixon R 8th A, Sarmila Mary 8th A, Yazhini 8th A, Girish 8th B.
Medal மற்றும் சான்றிதழ் கொடுக்கப்படுகிறது. சேவூர் அரசு மேல்நிலைப்பள்ளி முப்பெரும் விழா 13/1/2026 தேதி விடுமுறைக்கே விடுமுறை, ஒரு நாளும் லீவு போடாமல் பள்ளிக்கு வந்த குழந்தைகளுக்கு சான்றிதழ் மற்றும் மெடல் கொடுக்கப்படுகிறது. நம்ம பசங்க கலை நிகழ்ச்சிக்கு தான் கை தட்டுவாங்க. இதெல்லாம் பயங்கரமான ஒரு விஷயம். இது கை தட்ட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு லீவ் போடாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளோ.
Ninth மாணவ மாணவிகள் 100% வருகை புரிந்தவர்கள் மேடைக்கு வரவும். Shruti Divanesh, Bhavya Shah 9th C, Mahalakshmi Su 9th D, Bhuvesh 10th A, Yashwanth 10th A.